வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 31ஆம் நாள் 16/08/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கம் விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் வரலட்சுமி விரதம் நோன்பு. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து, அதாவது பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருக்குமே, ஸ்திரீகளுக்கும் அனைத்து பெண்களுக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்று வரலட்சுமி விரதம் நோன்பு. இந்த வரலட்சுமி விரதம் நோன்பை பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லாரும் வரலட்சுமி விரதம் 2024 தேர்ந்தெடுத்து அதன் பிரகாரம் பூஜையை செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இன்றைய தினம் வைஷ்ணவ ஏகாதசி. வைஷ்ணவம்னா என்ன? நெற்றியில் ஸ்ரீசூர்ணம், அதாவது நாமமிட்டு கொள்ளும் மெய் அன்பர்களுக்கு இன்று ஏகாதசி விரதம். எல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கணும். அதைவிட மிகவும் இன்றைய தினம் இதில் கூறப்பட்ட இந்த விசேஷங்கள் அனைத்தையும் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 31ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16/08/2024. சூரிய உதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே. ருது கிரேஷ்ம ருதோ. மாதம் ஆஷாட மாசே. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி 1 நாழிகை 45 வினாடி காலை 6:48 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி 58 நாழிகை 2 வினாடி. அதாவது வெள்ளிக்கிழமை என்ற காலை 6:01 வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகளில் சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதேபோல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவழிகள் இந்த வழியில் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். மொத்தத்தில் பிதர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தில் அந்த நொடியில் எந்த திதி இருக்கிறதோ அதில் தான் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
ஆனால் இதே வேத தர்மசாஸ்திரத்தில் அவர்கள் இறந்த பித்திருக்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களே செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி அவர்கள் இருந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்ம குடும்பத்தை நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். வாசரமானது பிருகுவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம். 11 நாழிகை 53 வினாடி, காலை 10 மணி 51 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆரம்பம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினால் என்ன ஆகும் என்பதையும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை கண்டிப்பாக நாம் சந்திக்க நேரிடும், சந்தித்துத்தான் ஆக வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய விசேஷம் அனைத்து ஸ்திரீகளுக்கும் பெண்களுக்கும் இனிய வரலட்சுமி விரதம் நோன்பு பூஜை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வரலட்சுமி விரதம் நோன்பு பூஜை. ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொள்ளும் அனைவருக்கும் வைஷ்ணவ ஏகாதசி விரதம். கர்க்கட மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை துவாதசி திதி அவமாக்கம். இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 36 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் 4 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 36 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 6 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது மேற்கு. பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 47 நிமிடம் முதல் காலை 10 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 51 நிமிடம் முதல் மாலை 4 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 48 நிமிடம் முதல் இரவு 10 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 45 நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இன்றைய தினமும் வெள்ளிக்கிழமை அன்றைய தினமும் ராமாயண பதிவானது நமது சேனலிலே பதிவிட அசௌகரியமாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு சனிக்கிழமை முதல் மீண்டும் ஆரம்பிப்போம். சுபம் அஸ்து.